ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. அந்த மயனுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு வரணும். ஆத்தா ஈஸ்வரி ஏன் இந்த மயன் இன்னைக்கு முடியாத நிலையில இருக்கான்னு சொல்றாங்க. யாருனால எதனால? உடம்பால வந்த வியாதியா, இல்லை யார் எதுவும் செய்வனை வச்சு அந்த மயனை முடக்கிருக்காங்களா? ஆத்தா ஈஸ்வரி எனக்கு தெரியாது, உனக்கு தான் தெரியும். ஆத்தா ஈஸ்வரி சத்தியவா கட்டுப்பட்டு அந்த மயனுக்கு நல்ல வாக்கு கொடுக்க வரணும். சத்தியவாக்கு கட்டுப்பட்டு வாய் விட்டு கூப்பிடுங்கப்பா. ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கி வாத்தா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வா.
ஆத்தா
அந்த மயனுக்கு என்ன பிரச்சனை?
ஆத்தா இறங்கி வா.
தீராத பிரச்சனை தீர்த்து வைக்க வரணும். எந்த செய்வனையாக இருந்தாலும் எடுத்து எறிய வரணும். ஆத்தா யார் வச்சவங்க பெரிய ஆள் தாய் வாத்தா, என்னை பெத்தம்மா சத்தியவா கட்டுப்பட்டு எங்கள் அம்மா வரணும். தாய் வாத்தா மாறி தாய் ஏழைக்கு இறங்கி வாத்தா, என்னை பெத்தம்மா ஏன் தாய் இங்கே உட்காந்துருக்க? ஆத்தா ஈஸ்வரி கட்ட அவுத்தறிஞ்சிட்டு வாடி தாய், உன்னால முடியாது எதுவும் இல்லை. அந்த மயனுக்கு யார் எதுவும் செய்வனை வச்சிருக்காங்களா? ஏன் அந்த மயன் முடங்கியிருக்கு? ஆத்தா ஈஸ்வரி எதனால யாருனால? ஆத்தா ஈஸ்வரி தாய் வரணும், என் தாய் வரணும். ஏழைக்கு இறங்கி வா ஆத்தா ஈஸ்வரி தாய் வா. கட்ட அவுத்தறிஞ்சிட்டு வாத்தா, என்னத்தா பேசாம உட்காந்துருக்க? வாத்தா வா, வந்து அந்த மயனுக்கு நல்லா வா குடு. ஏன் அந்த மயன் முடங்கி இருக்கிறது காரணம் யாரு? என் தாய் ஆத்தா ஈஸ்வரி வா, என்னை பெத்தம்மா கட்ட அவுத்தறிஞ்சிட்டு வாடி தாய் வா, உள்ள உருகி வரணும் அந்த மயனுக்கு. ஆத்தா ஈஸ்வரி வா, என்னை பெத்தம்மா கட்ட அவரு வாத்தா. வச்சவ என்ன பெரியாள் ஆத்தா, நீ தான் பெரியாள் வா. கும்பிட்டு வந்து கூப்பிடு தாய். ஆத்தா ஈஸ்வரி தாய் வா, என்னை பெத்தம்மா கட்ட அவுத்தறிஞ்சிட்டு வரணும் அந்த மயனுக்கு.
ஆத்தா வா தாயி,
ஏன் முடங்கி உட்காந்துருக்கான்னு சொல்லணும். ஆத்தா உன்னை தேடி வந்த பிள்ளைகள நீ வந்து சொல்லணும்லத்தா. வாதாய் கட்ட அவுத்தறித்தா.
ஆத்தா வா தாயி, இறங்கி வா தாயி. நேரம்
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அரசன் கூட சண்டை வந்துச்சா? வந்துச்சாப்பா?
ஆ
அந்த மயனுக்கு வந்துச்சா?
வந்துச்சு சாமி, வந்துச்சு.
ஆ
அவன் தான் காரணம். அந்த மயன் அந்த இடத்துல குடியே இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா?
ஆமாம் சார்.
ஆ ஆ
அதுதான் காரணம். இன்னைக்கு அந்த மயனை அந்த இடத்துலயே இருக்கக்கூடாது. இன்னைக்கு அறம்பரமா கிடக்கணும்.
ஆ
எந்த ஊசியோ மாத்திரையோ மருந்தோ எடுபடலை. உண்மையா பையா?
ஆ
உண்மைதான் சாமி,
ம் என்ன
என்ன?
உண்மைதான் சாமி.
பண்ணினாலும் எடுபடலைப்பா. இன்னைக்கு என் பிள்ளைக்கு வச்சுட்டேன் சரியா?
ஆமாம் சாமி. ஆ
வச்சதுலேருந்து என் பிள்ளை நல்லா இருந்த பிள்ளைய கொஞ்சம் கொஞ்சமாக முடக்கிட்டேன் சரியா?
ஆமாம் சார்.
கொஞ்சம் கொஞ்சமாக முடக்கி டாக்டரே இப்போ என்ன வியாதின்னு சொல்ல முடியலை.
ஆ
அப்படித்தான் சாமி.
உண்மையா?
ஆமாம் சாமி.
அப்படித்தான் இருக்கு, அப்படித்தான் இருக்கு.
என்ன வியாதின்னு சொல்ல முடியல.
ம்
முடியலைன்னு ம மயனுக்கு மட்டும்தான் தெரியுது எனக்கு முடியலைன்னு.
ம்
ஆனால் டாக்டருக்கு தெரியலை, வியாதி தெரியலை சரியா?
ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு என் பிள்ளைய அவன் செய்வனை வச்சு முடக்கி வச்சிருக்கியாப்பா
ஆமாம்.
ம்
சரியா? அந்த இடத்துல இருக்கக்கூடாது.
சரி சரி. ம்
ஆரம்பத்துலேருந்தே அடியிலேருந்து மு முதல் வரையும் என்றைக்குமே பகைகாரனாவே இருப்பேன்
ம் ம்
ஆ
சரியா?
ம்
ஆ
உறவாடியே கெடுத்தவன் ஒரு காலத்தில்,
ஆ
ம் ம்
உண்மையா?
ஆமாங்க சார்.
ஆனால் இப்பகை
ஆ
சரி
சரியா?
ஆ
நல்ல மாதிரி வந்து வேஷம் போட்டே அந்த இடத்துல வந்து உங்களை எப்பயுமே இருக்கக்கூடாதுன்னே பண்ணுவேன் சரியாப்பா?
சரி சரி.
இன்னைக்கு என் பிள்ளை முடங்கி கிடக்கிறதுக்கு அவன் தான் காரணம்
சரி சரி.
ஆமாங்க சார்.
சரியா?
சரி.
எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த தீர்த்தம் திருநூறு வாங்கி கொடுத்தாலும் தெய்வத்தை வந்து அவன் கட்டி மறிச்சிட்டே உங்கள் தெய்வமே வரல
ம்
ஆமாங்க சார்.
சரியா? உங்கள் வீட்டில் கிழக்கு மூலையில் எதுக்கு எடுத்தாலும் கெவலி சத்தம் கேட்குப்பா, அந்த சத்தமே இல்லை. உண்மையா?
ஆ இல்லை.
இல்லைங்க சார்.
ம் முன்னாடி கேட்டுச்சா?
இல்லை சார்.
கேட்டுச்சு கேட்டுச்சு.
கேட்டுச்சு சாமி.
இப்போ அந்த சத்தமே இல்லையா?
இல்லை சார்.
இன்னைக்கு மனையே வந்து அமைதியாக இருக்கும்.
ஆ.
ஆமாங்க சாமி.
சரியா? இரு எல்லாரும் இருந்தும் இன்னைக்கு வந்து ஆள் இல்லாத மாதிரியே சத்தமே இல்லாமல் இருக்குது.
ஆமாம்.
ம்.
நடு சாமத்தில் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நாய் ஓல விட்டுச்சா?
ஆமாம்.
கேட்டுச்சு சாமி.
சரியா? என் பிள்ளைக்கு வந்த சகுனம் தெரிஞ்சுக்க.
ஆ. சரி. ஆ.
என் பிள்ளைக்காக அவன் வச்சதை என் நாய் வந்து காமிச்சு கொடுத்துச்சு.
ஆ. ஆ.
சரியா?
சரி.
அதுவே கொஞ்சம் உங்களுக்கு மனசுல பாரமா இருந்துச்சா, என்னடா இப்படி கத்துச்சுன்னு சொல்லி.
ஆமாம். ஆமாங்க.
சரியா?
ம்.
அவன் தேப்பா காரணம். இப்ப கேளு, என்னன்னு கேளுப்பா.
அது எப்படி சரி பண்ணுறது?
இந்த தாயிட்ட வந்துட்டே இல்ல, இந்த தாய் தீர்த்து வைக்கிறீப்பா, அதைத்தானே தாய் சொல்லிக்கிட்டு இருக்கிறீ. என் பிள்ளைக்கு செஞ்சவன் வேந்தே.
ம்.
சரியா? நான் தீர்த்து வைக்கிறீ, கேளு.
ம்.
என்ன வர வேணுமா அந்த தாயிட்ட கேட்டு வாங்குப்பா, உன் வரத்தை கேட்டு வாங்கு.
அவருக்கு உடம்பு சௌரியத்தை கொடுக்கணும்.
எனக்கு ஒன்று தான்.
முடியாம என்ன நிலைமைனே தெரியாம இருக்காரு சாமி.
அதேத்தா அவன் பார்த்து விட்ட வேலைன்னு சொல்லிட்டீல, இன்னைக்கு தாயிட்ட வந்துட்டீல, என் பிள்ளைய நான் எழுந்துச்சு உட்கார வைக்கிறேன்.
ம். ஆ. ஆ. நீ உட்கார வச்சு வீட்டுக்கு நீ தான் கொண்டாந்து சேர்க்கணும்.
ம் ம் என் தாயோடைய தீர்த்தத்தை வந்து கொடுங்க.
சரி சார்.
இந்த தாய் நான் தீர்த்து வைக்கிறீத்தா.
சரி.
என் பிள்ளைய வந்து அலங்கோலப்படுத்தி இன்னைக்கு அல்லோலப்படுத்தி இன்னைக்கு என்னன்னே தெரியாம என் பிள்ளை கிடக்கு, நிதானமே இல்லாம இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரி சார்.
என்ன செய்யுதுன்னே அதுக்கே தெரியல.
ம்.
தலைவாள் புரியாம வந்து தலைவரி கோலமா கிடக்குது என் பிள்ளை.
ஆமாங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
சரியா? இன்னைக்கு என் பிள்ளை தலைவரி கோலமா கிடக்குற மாயிட நான் எழுப்பி குடியாரு முடிப்பா.
சரி.
அதான் கரெக்டாக சொல்லிச்சா, நடந்ததை சொல்லிச்சா? அது அவ்வளோ இருக்கு அப்படின்னா இன்னார்தே.
ம்.
என்னை பேரை மட்டும்தான் சொல்லாது, பேரை சொன்னாலும் கூட்டியாந்து என்கிட்ட விட்டுருவாங்க.
ம். ஆ.
சரியாயா? நல்லா சொன்னாங்கல்ல.
ஆ சொல்.